கனிவான உள்ளமும் மதிப்பும் மரியாதைக்குரிய தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாத ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது ரிஷபம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய பதிவில் ரிஷப ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இந்த தை மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களும் சுப பலன்களும் அசுப பலன்களும் இருக்கும் என்று இந்த பதிவில் பார்ப்போம். வெளிநாட்டில் வேலை, சொத்து வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடு மூலம் வருமானம் வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கும். தொழில்துறையில் முன்னேற்றமும் வேலை தொடர்பாக பயணமும் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உத்தியோகஸ்தர்களுக்கு ஆன்சைட் செல்லும் வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். வணிகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவருடன் நெகிழ்வு தன்மையுடன் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். வியாபாரம் மற்றும் பண பரிவர்த்தனைகளில் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். நிதி ரீதியாக கணிசமான அளவு பணம் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அன்பை பராமரிக்க முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூரியனின் அமைப்பால் உங்களுக்கு உடல் நலம் மேம்படும். நேர்மறையான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும். மன உறுதியுடன் எந்த ஒரு வேலையையும் உங்களால் இந்த மாதத்தில் செய்ய முடியும். பணவரவு உங்களுக்கு கணிசமாக வந்து கொண்டிருக்கும். அதே அளவிற்கு செலவுகளும் உங்களுக்கு சரிக்கு சமமாக இருக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் பிரச்சனைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக டென்ஷன் ஆனால் உடல் நலம் கெடும். புதன் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சதுரங்க விளையாட்டை போல் சாகசமாக காரியம் ஆற்றுவீர்கள். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீர்கள். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வீர்கள். ஆடை அணிமணிகள் மட்டுமில்லாமல் நகைகளையும் வாங்குவீர்கள். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வீர்கள்.
கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழிலில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். இந்த தை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் அருகில் இருக்கும் சிவன் கோவில்களுக்கு சென்று அங்கு வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வணங்கி வாருங்கள். அவருக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபட்டால் உங்கள் கஷ்டங்கள் விலகி யோகங்கள் அதிகமாக கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.